இவங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா கடும் கோபம், முன்கோபம், சட்டுன்னு அப்படியே உரசனா பத்திக்குவாங்க. எப்பவுமே ஒரு உஷ்ணமாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் நட்சத்திரன்றனால அவங்க தேகமே ஒரு உஷ்ண தேகமாக தான் இருக்கும். கண்டிப்பா இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க ஆணோ பெண்ணோ தன் தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புல தான் வர்றாங்க. முருகனே எடுத்துக்கோங்களேன், அப்பா அம்மாட்ட சண்டை போடுறதுனா முருகன் தான். இவங்களுக்கு கண்டிப்பா அப்பா அம்மாவோட ஒரு சின்ன ஒரு ரிஜ் இருக்கும். இந்த நெருப்பு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, முருகனே பார்த்தீங்கன்னா நெருப்பிலிருந்து உதித்தவர் தான். கிருத்திகை நட்சத்திரம் அவரை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் தான். அப்போ அதுல பிறந்தவங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம வந்து கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போறோம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சூரியனுடைய நட்சத்திரம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இதெல்லாமே சூரியனுடைய சொந்த நட்சத்திரங்கள். இதோட பாதங்கள் பார்த்தீங்கன்னா இதோடைய முதல் பாதம் மேஷத்துல இருக்கும், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இதெல்லாம் ரிஷபத்துல இருக்கும். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்த ஒரு அமைப்பு. ரிஷபங்கிறது சுக்கிரனோட வீடு, மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு. மேஷத்துல கிருத்திகையோட முதல் பாதமும் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் வீடான ரிஷபத்துல இருக்கும். சுக்கிரன்னா அழகு. அப்ப ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே தன்னை அழகாக வச்சுக்கணும், நல்லா மேக்கப் பண்ணணும், இல்லைன்னா மற்றவங்க முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் பாலிஷ்டாக தெரியணும். ஆண்களாக இருந்தால் க்ளீன் ஷேவ்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, பெண்களாக இருந்தால் தன்னை அலங்கரிச்சுக்கிறது, ரொம்ப நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணுறது. விகல்பமாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கும் நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்க எந்த உடலமைப்பில் இருந்தாலும் அது விரசமாக இல்லாத அளவுக்கு, பார்த்தா ரொம்ப லட்சணமாக கையெடுத்து கும்புற அளவுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு பார்க்குற அளவுக்கு தன்னை எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது இந்த கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். செவ்வாயில் வந்து அவங்களோட முதல் பாதம் இருக்குது. அப்போ அந்த செவ்வாயோட குணமும் உங்கள்ட்ட இருக்கும். செவ்வாய்ங்கிறப்ப வேகம், கோபம், ஆக்ரோஷம், வெறி அதெல்லாமே இருக்கும். ஒரு விஷயத்த கிருத்திகை நட்சத்திரக்கிட்ட வந்து கொடுத்துட்டீங்கன்னா அது அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நிச்சயமா அதை எப்பாடுபட்டாவது அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவாங்க. இங்கே பிடிச்சிருச்சுன்னா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவங்கள ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை வயோதிகராக இருந்தாலும் சரி, இல்லை மத்திய வயசுல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் யாராக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கட்டாயப்படுத்தி எதையுமே அவங்க செய்ய வைக்க முடியாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. அதே போல் பொறுப்புகளை எடுத்து செய்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டில் வந்து பொறுப்புகள் கொடுக்கறது விரும்புவாங்க. குழந்தைகள் நீ பார்த்துக்கம்மா, இனிமே குழந்தைகள் வந்து உன் பொறுப்பு தான், இவனுடைய படிப்பு உன் பொறுப்பு, இவன் ஸ்கூலில் போய் டீச்சர்ஸை பார்க்கறது பேசுறது எல்லாமே உன் பொறுப்பு தான், நான் எதுலையும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத அவங்க விரும்புவாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குடும்ப பொறுப்பு உன்னோடு தான்மா, இந்த பணம் இதெல்லாம் நீ வச்சுக்க, சம்பள பணத்தை உன்கிட்ட கொடுத்துட்டேன், பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது உன் பொறுப்பு, நான் மளிகை சாமான் வாங்குறதோ எந்த விஷயத்தையும் தலையிட மாட்டேன், எல்லாமே உன் பொறுப்பு தான் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா சூரியன் நட்சத்திரம் எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும், நாம் பார்த்து ஒன்று செய்யணும், அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், அதை எல்லாரும் ஒத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ, ஒரு கட்டுப்பாடு, ஒரு நிர்வாகத்திறன் அவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணோ கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பு வந்து நீ தான் வந்து இதுக்கு வந்து முழு பொறுப்பு, உங்ககிட்ட தான் நான் கேட்போம், உன்னை தான் நம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் அப்படி கொடுக்குற பொறுப்பை அவங்க ரொம்ப திறம்பட செஞ்சு முடிப்பாங்க. இவங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா கடும் கோபம், முன்கோபம், சட்டுன்னு அப்படியே உரசனா பற்றிக்குவாங்க. எப்பவுமே ஒரு உஷ்ணமாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் நட்சத்திரன்றனால அவங்க தேகமே ஒரு உஷ்ண தேகமாக தான் இருக்கும். ஹீட் சம்மந்தப்பட்ட, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் அவங்க வரும். புக்களம் வர்றது, பிம்பிள்ஸ் வர்றது, இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். தலைவலி, தலைவலி இல்லாத கிருத்திகை நட்சத்திரமே இல்லை. திடீர்னு தலைவலிக்கும், அப்படியே உடம்பெல்லாம் சூடாகும், தலையெல்லாம் கொதிக்கும், முடி உதிரும். இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கும். அடிக்கடி குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல். அப்போது இவர்களுடைய அந்த கோபத்தில் வந்து இவங்க கோபக்காரங்க, ஆட்டிடியூடான ஒரு மனுஷர் அப்படின்னு நம்ம வந்து அவங்கள அப்படி புறம் தள்ளிட முடியாது. அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும். தனக்கு ஒரு அநீதி நிகழ்ந்திருக்கு அப்படின்னா அந்த அநீதியை வந்து அப்படியே பல்ல கடிச்சிட்டுலாம் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அநீதியை பிடிச்சி பிளாஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அந்த அந்த அநீதியை ஒத்தி பேசி எனக்கு நீங்கள் வந்து அநீதி பண்ணிட்டீங்க, எனக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கிற சொல்லாமல் அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. இங்கே பொறுத்துக்கிறது, சகிச்சுக்கிறதுங்கிறதுலாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. அதே போல் இளம் வயதில் கண்டிப்பாக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஆணோ பெண்ணோ தன் தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புல தான் வர்றாங்க. முருகனே எடுத்துக்கோங்களேன், அப்பா அம்மாட்ட சண்டை போடுறதெல்லாம் முருகன் தான். இப்போ இவங்களுக்கு கண்டிப்பா அப்பா அம்மாவோட ஒரு சின்ன ஒரு ரிஜ் இருக்கும், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு மனக்குறை கண்டிப்பா இருக்கும். அப்பாட்ட கருத்து வேறுபாடு, அம்மாட்ட கருத்து வேறுபாடு, பேரண்ட்ஸ்டே கருத்து வேறுபாடு. ஏன்னா சிவனையும் பார்வதியும் எதிர்த்து மோதி சண்டை போட்டுட்டு தான் அவர் பிரிஞ்சு போறார் இல்லைங்களா? அந்த குணம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க சொல்லுங்க. அப்பா அம்மாவோட ஒரு அப்பா அம்மா தான் உலகம். அப்பா அம்மா ரொம்ப பிடிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு. ஆனா அந்த அப்பா அம்மாவே இவங்களை வந்து காயப்படுத்திடுவாங்க எந்த ஒரு விஷயத்துல. இவர் தான் மயில் எடுத்துட்டு போய் உலகத்தை சுத்திட்டு வந்தாரு. நியாயமா மாம்பழம் அவர் தான் கொடுத்துருக்கணும். ஆனா அவங்க பிள்ளையார் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா இவர் தான் அந்த போட்டியில முறைப்படி உலகத்தை சுத்தி வந்தவர். ஆனா இவருக்கு மறுக்கப்பட்டுருச்சு. இதே போலதான் இவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க சகோதர சகோதரிகளுக்கு வந்து ஆதரவாகவும் இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஒரு துரோகத்தையும் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த பேரண்ட்ஸுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இதுதான் விஷயம். துரோகம் இழைச்சிடணும் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு கிடையாது. இயல்பா அப்படி அமைஞ்சிரும். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீ நல்லா தானே இருக்க, அவங்க கொடுப்போம் அப்படின்னும், இல்லை உனக்கு தேவைப்படாதுன்னு நினைச்சோம் நாங்கள் கொடுத்துட்டோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அவங்களுடைய சகோதர சகோதரி கொடுத்துருவாங்க. இவங்க காயப்பட்டு வேதனைப்பட்டு நிற்பாங்க. அப்போ இயல்புலேயே வந்து அப்பா அம்மா மேலே ஒரு கோவம் வந்துடும். தன்னுடைய தாயார் தவிர்த்து, தன் தாயார் ஒரு பக்கம், அதை தவிர்த்து மற்ற அந்த தாய்க்கு நிகரான பெண்கள் இருக்காங்களே, பெரியம்மாவோ சித்தியோ இல்லை யாரோ ஒரு அம்மா வயது பெண்மணி வந்து இவங்க மேலே அன்பா இருப்பாங்க. அம்மாவை தாண்டி ஒரு பெண்மணியோடைய அன்பு இவங்களுக்கு கிடைக்கும். அது இயல்புலேயே அவங்க வாழ்க்கை சூழல்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் அமையும். ரெண்டாவது, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல எண்பது சதவீதத்துக்கு மேல தீக்காயம் படும். தீக்காயம் இல்லாத அந்த ஃபயர் ஆக்ஷன் நடக்காத கிருத்திகை நட்சத்திரமே கிடையாது. இது நெருப்பு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, முருகனே பார்த்தீங்கன்னா நெருப்பிலிருந்து உதித்தவர் தான். அப்ப அவருடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் அவரை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் தான். அப்போ அதில் பிறந்தவங்களுக்கு இயல்புலே அந்த தீக்காயம்னு ஒன்று பட்டுருது. இது கேட்கறதுக்கு வேப்பா இருக்கும், என்னங்க முருகன் வந்து பிறந்தாரு அப்படிங்கிறதுக்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்குமே தீக்காயம் பட்டுருமான்னா எண்பது சதவீதத்துக்கு மேலே அது இருக்கும். அது கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது, இவங்களால வந்து அநியாயத்தை தட்டி கேட்காம இருக்கவே முடியாது. இவங்களுக்கு அநியாயம்னு தோணிடுச்சுன்னா அதோட விசாரணையெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு தோணிடுச்சுன்னா அது தப்பு தான். போய் நிதானமாக டீல் பண்ணுறதுல இல்லை, முதல்ல அடிச்சிருவாங்க, முதல்ல கத்திடுவாங்க, முதல்ல திட்டிடுவாங்க. அதான் முன்கோபம். விசாரிக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான், முதல்ல அடிச்சுட்டு தான் விசாரிக்கிறது. அந்த அளவுக்கு உக்கிரமான ஒரு மனுஷங்க. ஏன்னா இவங்களோட நீதி, நேர்மை, நியாயம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், மனசுல பட்டதை ஓப்பனாக பேச, அன்பா இருந்தாலும் கோபமா இருந்தாலும் அப்படி உடைச்சு காட்டுறது தான் இவங்களோட பழக்கமே. இவங்களால நிதானமா ஒன்று யோசிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்ககிட்ட உச்சபட்ச நேர்மை இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் வந்து உச்சபட்ச நேர்மை. அப்போ அந்த உஷ்ணம் அவங்ககிட்ட அந்த உண்மை வந்து அந்த கோபத்தை கொடுத்துரும். நிறுத்தி நிதானமா யோசிச்சுலாம் அவங்களால செயல்பட முடியாது. அன்புக்கு ஏங்கக்கூடியவர்கள், அன்புக்காகத்தான் இவங்க வாழ்க்கையில ஏங்குவாங்க. ஒரு நல்ல அன்பு கிடைச்சிட்டா உடனே பழகிடுவாங்க. இவங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க, திடீர்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் காணாமலே போயிடுவாங்க. நான் அவன்கிட்ட தெரியாம சேர்ந்துட்டேன் அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணி உட்கார்றது, இல்லை என்ன நல்லா பேசிட்டு இருந்தான் ஏன் காணாம போனேன்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்றது, இதெல்லாமே இந்த கிருத்திகை நட்சத்திரம் தான். இவர்களுக்கு இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைக்கணும். அதுக்கு யோகாவோ தியானமோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கடைபிடிக்கலாம். முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். சூரியனோட நட்சத்திரம் பிறந்தவங்க, சூரியனுடைய ராசி லக்னத்தில் இருக்கிறவங்க, ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, இந்த மாதிரி சூரியனுடைய வீரியம் உள்ள அந்த ஜாதகர்கள் வந்து திருப்பதி போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு அது இவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா கிருத்திகை அப்படிங்கிறது சூரியன் நட்சத்திரம். அது வந்து திருப்பதிக்கு வந்து அவ்வளோ ஏதுவான ஒரு ஸ்தலம் கிடையாது அவங்களுக்கு. இவர்கள் எல்லா முருகன் கோயிலுக்கும் எல்லா சிவன் கோயிலுக்கும் போகலாம். அப்போது எல்லா முருகன் கோயிலும் போகிற மாதிரி கும்பகோணத்தில் சுவாமிமலை முருகன் இவங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாமிமலை முருகன் போகிறது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கோபத்தை குறைச்சு நிதானத்தை கடைபிடிச்சா நிச்சயமாக கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். நன்றி.